அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் ஒரு தரமான மனித சமூகத்தை வடிவமைப்பதற்காக அதற்கு தேவையான அறிவுரைகளையும் முறையான பல வழிகாட்டுதல்களையும் இஸ்லாமிய மார்க்கத்தின் வழியாக நமக்கு வழங்கியிருக்கிறான். அதில் கூறப்பட்டிருக்கிற அறிவுரைகளையும் வழிகாட்டுதல்களையும் உலக மக்கள் பின்பற்றி நடக்கிற பொழுது உலகத்திலே ஒரு அமைதியையும் சந்தோஷத்தையும் நம்மால் அனுபவிக்க முடியும். அப்படி இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தந்திருக்கிற பண்புகளில் மிக முக்கியமான ஒரு பண்பு நம்பிக்கைகளை காப்பாற்றுகிற, அமானிதங்களை பேணுகிற ஒரு பண்பு. மனிதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பண்புகளில், அறிவுரைகளில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பண்பாக திருமறை குர்ஆன் இந்த அமானிதத்தை பேண வேண்டும் என்ற பண்பை சுட்டி காட்டுகிறது. திருமறை குர்ஆனுடைய பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் இதை நமக்கு வலியுறுத்துகிறான். திரும்ப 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 ஒரு செய்தி சொல்லப்படுகிறது என்றாலே அது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்றுதானே அதனுடைய அர்த்தம். குர்ஆனிலே சில விஷயங்களை தான் அல்லாஹ் மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருப்பான். ஒரு சில விஷயங்களை ஒரு இடத்திலே சொன்னதோடு நிறுத்திக் கொள்வான். ஒரு சில விஷயங்களை இரண்டு இடங்கள் மூன்று இடங்களோடு நிறுத்திக் கொள்வான். ஏராளமான இடங்களில் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கிற பட்டியலை எடுத்து பார்த்தால் அதிலே இந்த அமானிதங்களை பேணுங்கள், பிறர் உங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நம்பிக்கைகளுக்கு மோசடி செய்து விடாதீர்கள் என்ற இந்த பண்பு பல்வேறு இடங்களில் மீண்டும் மீண்டும் திருமறை குர்ஆனிலே வலியுறுத்தப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. எந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் என்றால், ஒரு வசனத்திலே பேசுகிறான், இன்னல்லாஹ யஅ்முருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான், அமானிதங்களை அதற்கு உரியவர்களிடத்திலே நீங்கள் சேர்ப்பித்து விட வேண்டும் என்று இறைவன் உங்களுக்கு, அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிற அனைத்துமே நமக்கு இடுகிற கட்டளை தான், தனியாக அதை பிரித்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் அமானிதங்களை பேசும்போது அதை வலியுறுத்தி சொல்வதற்காக, அதனுடைய முக்கியத்துவத்தை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவன் சொல்லுகிறான், இன்னல்லாஹ யஅ்முருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஏவுகிறான், கட்டளையிடுகிறான், அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, அமானிதங்களை உரியவர்களிடத்திலே நீங்கள் சேர்ப்பித்து விடுங்கள் என்று இறைவன் உங்களுக்கு கட்டளையிடுகிறான் என்ற வார்த்தையை திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் பயன்படுத்துவதை பார்க்கிறோம். அதே போல இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், கொடுக்கல் வாங்கல் பொருளாதார ரீதியான விஷயங்களை பேசிக்கொண்டு வருகிற பொழுது ஒருவருக்கு கடன் கொடுத்தால் கொடுக்கிறவரும் வாங்குகிறவரும் என்ன செய்து கொள்ள வேண்டும், எவ்வாறு அதை எழுதி கொள்ள வேண்டும், எழுதுகிற வாசகத்தை யார் சொல்ல வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் சூரத்துல் பக்கராவிலே ஒரு நீண்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருகிறான். அதில் இடையிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபைன் அமின பஅதுக்கும் பஅலன் ஃபல்யுஅத்தில்லதி உதுமின அமானதா. உங்களில் ஒருவர் இன்னொருவரை நம்பினால் நம்பப்பட்டவர் தனது நம்பிக்கையை பேணி பாதுகாத்துக் கொள்ளட்டும், நம்பிக்கையில் மோசடி செய்துவிட வேண்டாம் என்று பொருளாதார ரீதியான விஷயங்களை பேசும் பொழுதும் அமானித மோசடிகளில் ஈடுபட்டு விடக்கூடாது என்று உலக மக்களுக்கு அல்லாஹ் அறிவுரை சொல்வதை பார்க்க முடிகிறது. மேலும் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனுல்லாஹ வர் ரசூல வ தகூனு அமானாத்திக்கும். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்விற்கு மோசடி செய்து விடாதீர்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு மோசடி செய்து விடாதீர்கள். வ தகூனு அமானாத்திக்கும், உங்களுடைய அமானிதங்களுக்கும் மோசடி செய்து விடாதீர்கள். எந்த இடத்துல அமானிதத்தை கொண்டு போய் நிறுத்துகிறான் பாருங்கள். அல்லாஹ்வுக்கு மோசடி, அல்லாஹ் இட்டிருக்கிற கட்டளைகளை ஏற்று நடப்பதாக நாம் வாக்குறுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். ஆலமுள்ள அருவாகல அல்லாஹ்விடத்துல உயிர்களாக நாம் இருந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்துல ஒரு கேள்வி கேட்டான். நான் தானே உங்கள் இறைவன், என்ன தானே நீங்க வணங்கணும். நம்ம எல்லாருமே அல்லாஹ்விடத்துல ஒரு ஒப்பந்தம் செய்து கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். யா அல்லாஹ், நீ தான் எங்கள் இறைவன், உன்னைத்தான் நாங்கள் வணங்குவோம், அதுக்கு நாங்கள் மாறு செய்ய மாட்டோம், நாங்களே அதற்கு சாட்சியாக இருக்கிறோம் என்று இறைவனிடத்துல ஒரு வாக்குறுதியை கொடுத்து விட்டு தான் உலகத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இறைவன் சொல்லுகிறான், அல்லாஹ்விற்கு மோசடி செய்யாதீர்கள், அல்லாஹ்விடத்துல கொடுத்த வாக்குறுதிக்கு மோசடி செய்யாதீர்கள், தூதருக்கு செய்ய வேண்டிய காரியங்களில் மோசடி செய்யாதீர்கள். ஓ தகூனு அமானாத்திக்கும், உங்களுடைய அமானிதங்களை நம்பிக்கைகளுக்கும் நீங்கள் மோசடி செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரசூல் என்பதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் அமானிதங்களை பேண வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றி திருமறை குர்ஆன் பேசுவதை பார்க்க முடிகிறது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கெட்ட மனிதர்களை பற்றி உதாரணம் சொன்னார்கள். அதே மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துல இந்த நயவஞ்சகர்களை பற்றி சொன்னார்கள். இரட்டை வேடம் போடுகிற முனாஃபிக்குகளை பற்றி சொன்னார்கள். முனாஃபிக்குகள் தான் நாளை மறுமையில நரகத்தினுடைய அடித்தட்டிலே இருப்பார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். நயவஞ்சகர்கள், சந்தர்ப்பவாதிகள் நரகத்தினுடைய அடித்தட்டிலே இருப்பார்கள். மற்ற அனைவரையும் விட அவர்களுக்கு தான் நரகத்திலே உயர்ந்தபட்ச வேதனை வழங்கப்படுமா. அப்படிப்பட்ட நயவஞ்சகனாக நயவஞ்சகனிடத்திலே இருக்கிற எந்த ஒரு பண்பும் ஒரு குண நலனும் ஒரு முஸ்லிமிடத்திலே வந்துவிடக் கூடாது என்பதற்காக நயவஞ்சகனுக்குரிய அடையாளங்களை எல்லாம் நபிகள் நாயகம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதிலே ஒரு முறை சொல்லுகிறார்கள், ஆயத்துல் முனாஃபிகி சலாசத்துன், நயவஞ்சகனுடைய அடையாளம் என்பது மூன்றாக இருக்கிறது. இதா ஹத்தஸ கதப ஒய்தா வாத அஹ்லஃப ஒய்தா துமின ஹான. அவன் பேசினால் பொய்யே பேசுவான். ஒய்தா வாத அஹ்லஃப, அவன் வாக்குறுதி கொடுத்தால் மாறு செய்வான். ஒய்தா துமின ஹான, நம்பப்பட்டால் மோசடி செய்வான். நம்பிக்கைகளை பேணுவது பாதுகாப்பது அவனிடத்தில் இருக்கவே இருக்காது. முஸ்லிம்களே, மூமின்களே, உங்களிடத்தில் அப்படிப்பட்ட பண்பு வந்துவிட வேண்டாம் என்று நயவஞ்சகர்களின் பண்புகளை எடுத்துச் சொல்லி நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்துகிறார். இப்படி எண்ணற்ற பல வசனங்கள் திருமறை குர்ஆன் நெடுகிலும் நபிகளாருடைய போதனைகளிலும் அமானிதங்களை பேணுவதை பற்றி நமக்கு திரும்ப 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 அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய சமூகத்தை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக இவ்வளவு தூரம் வலியுறுத்தப்பட்ட முஸ்லிம் சமூகத்தை பாருங்கள். மற்றவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில என்ன வித்தியாசத்தை பார்க்க முடிகிறது?
நம்பிக்கையை பேணுகிற விஷயத்தில் மற்ற மற்ற சமுதாயத்தவர்களுக்கு எந்த அறிவுரையும் கிடையாது. அவர்களுடைய மார்க்கத்திலே, அவர்களுடைய சமய வழிபாடுகளில், வேதங்களில் இது போன்ற அமானிதங்களை பேண வேண்டும் என்ற அறிவுரைகள் எல்லாம் அவர்களுக்கு வழங்கப்படவே இல்லை. மேலோட்டமாக இறைவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன, சடங்கு சம்பிரதாயங்கள் என்ன, அதுதான் அவர்களுடைய வேத புத்தகங்களில் நிறைந்திருக்கிறது. ஆனால் திருமறை குர்ஆன் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே தொடர்பு கொள்கிற பொழுது எப்படிப்பட்ட நல்ல மனிதனாக, ஒழுக்க சீலனாக, நம்பிக்கை உடையவனாக திகழ வேண்டும் என்பதை திரும்ப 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 வலியுறுத்தியும் கூட முஸ்லிம்களுடைய வாழ்க்கைக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுடைய வாழ்க்கையும் இடையிலே பெரும்பாலான மக்களை ஒப்பிட்டு பாருங்கள், இரண்டுக்கும் இடையிலே எந்த வித்தியாசத்தையும் காண முடியவில்லை. அவர்களிடத்திலே இருக்கிற அமானித மோசடிகளைப் போல வியாபாரம் என்று சொன்னால், கொடுக்கல் வாங்கல் என்று சொன்னால் எந்த இடத்திலேயும் பிறரை நம்புவதே இயலாது. யாரைத்தான் நம்புவது என்று கேட்கிற அளவிற்கு உலகம் தலைகீழாக மாறிவிட்டது. யாரை நம்புறது? ஆனால் எப்படி இருக்க வேண்டும்? உலகம் என்று சொன்னால் நம்பத்தகாதவர்கள் மிக குறைந்தவர்களாக இருக்க வேண்டும். இவெல்லாம் கெட்டவன் என்று ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலையில் சில பேர் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய சமூக சூழல் எப்படி இருக்கிறது? யாரை நம்புவது, நல்லவர்கள் யார் என்று சல்லடை போடுகிற அளவிற்கு தலைகீழாக மாறி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலத்து மக்களுக்கு உதாரணம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஹைருல் குரூனி கர்னி, காலத்திலேயே சிறந்த காலம் நான் வாழுகிற இந்த காலம். சும்மல்லதீன யலூனஹும், அதற்கு பிறகு அடுத்த காலம் என்பது அதனை அடுத்து வருகிற காலம். சும்மல்லதீன யலூனஹும், அதனை அடுத்து அடுத்து வருகிற காலம் என்று மூன்று காலங்களை, மூன்று தலைமுறையை நபிகள் நாயகம் சிறந்த தலைமுறை என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் வாழுகிற காலம், அடுத்த தாபியங்களுடைய காலம், அதற்கு பிறகு தபா தாபியங்களுடைய காலம் என்று மூன்று காலம் இஸ்லாமிய வரலாற்றிலே பொற்காலமாக நபிகளாரால் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. என்ன அடிப்படையில் அவர்கள் உயர்ந்தவர்கள்? பல பேர் இந்த ஹதீஸை வைத்துக் கொண்டு என்ன முடிவுக்கு வருகிறார்கள் என்றால், நபிகள் நாயகம் காலம் சிறந்த காலம் என்றால் அவர்கள் காலத்திலே செய்த காரியங்கள் எல்லாம் சிறந்த காரியம், அவர்களுடைய தோழர்கள் எல்லாம் சிறந்த காலத்தை சார்ந்தவர்கள், எனவே அவர்கள் செய்வதெல்லாம் சிறந்த செயல்தான், எனவே அவர்களை ஒட்டுமொத்தமாக நாம் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று இந்த ஹதீஸை வைத்துக் கொண்டு நபி தோழர்களை பின்பற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு சில பேர் வந்து விடுகிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் அந்த முடிவுக்கு வரக்கூடாது, இதிலிருந்து நீங்கள் பெற வேண்டிய பாடம் என்ன என்பதனை அந்த ஹதீஸுடைய தொடர்ச்சியிலே வேறொரு அறிவிப்பிலே விளக்குகிறார்கள். இன்ன பாதக்கும் கௌமன், நீங்கள் சிறந்தவர்கள் என்றால் என்ன பொருள் தெரியுமா? இன்ன பாதக்கும் கௌமன், உங்களுக்கு பிறகு சில பேர் வருவார்கள், யகூனூன், அவர்கள் மோசடி செய்வார்கள், நீங்கள் மோசடி செய்ய மாட்டீர்கள். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலே உண்டான வேறுபாடு என்பது நீங்கள் பின்பற்ற தகுந்தவர்கள் என்று பொருள் கிடையாது. உங்களிடத்திலே மோசடிகளை பார்க்க முடியாது. மிக மிக குறைவாகத்தான், விரல் விட்டு எண்ணுகிற அடிப்படையில் தான், அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் உங்களிடத்திலே உங்கள் சமூகத்திலே மோசடியை பார்க்க முடியும். ஆனால் உங்களுக்கு பிறகு ஒரு சமுதாயம் வருவார்கள், அவர்கள் மோசடியிலே ஊறி போயிருப்பார்கள். வலா யூத்தமனூன், நம்பப்பட மாட்டார்கள். யாரும் யாரையும் நம்ப முடியாது. எவனை பார்த்தாலும் கெட்டவனா இருப்பான், இவன் ஏமாத்திருவானோ, இவன் ஏமாத்திருவானோ ஆள தெரியலன்னா கூட பொதுவாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பற்றி அறிமுகம் இல்லை என்று சொன்னால் அறிமுகமற்றவர்கள் மீது என்ன நம்பிக்கை வைக்க வேண்டும்? முதலில் நல்ல நம்பிக்கை வைக்க வேண்டும். பிறகு அவன் கெட்டவன் என்று தெரிந்துவிட்டால் அந்த நம்பிக்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். எடுத்த எடுப்புல ஒருத்தர் மேல வைக்கிற நம்பிக்கை நல்ல நம்பிக்கையா இருக்கணும். இப்படிதான் மார்க்கம் விரும்புகிறது. ஆனா இன்னைக்கு அப்படி வைக்க முடிகிறதா? எடுத்த எடுப்புல கெட்ட நம்பிக்கை, அது இல்லப்பா இவர் கெட்டவர் இல்லை என்பதற்கு சான்று கிடைத்தால் நல்ல நம்பிக்கை மாறுகிறது. பேருந்து பயணத்திலே, ஒரு ரயில் பயணத்திலே பக்கத்தில் ஒரு உட்கார்ந்திருந்தால் அவரை மீது நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது, நம்மை பற்றி அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது, எப்படி திருடனா இருப்பானோ, ஒரு மாதிரியா பார்க்கிறானே, முழிக்கிற மொழியே சரியில்லையே, அவர் பெரிய தர்ம பெருவா இருந்திருப்பார், அவர் ஊர்ல மதிக்க தகுந்த மனிதனா இருந்திருப்பார். பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு ஒரு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தாரா போதும், நம்ம மனசு என்ன சிந்திக்க தோன்றுகிறது? கெட்டவராக இருப்பாரோ? கெட்டவர் என்ற எண்ணம் தான் முதலில் வருகிறது, நல்லவர் என்ற எண்ணம் இரண்டாவதாக வருகிறது. நபிகளார் சொன்னார்கள், சமூகம் என்று சொன்னால் உங்களைப் போல சமுதாயம் மோசடி செய்யாதவர்களாக, நம்பப்படாதவர்களாக பின்னால் இருக்கிறவர்கள் இருப்பார்கள். நீங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறீர்கள். வயுந்திரூன் வலா யஃபூன். பின்னால் சில பேர் வருவார்கள், அவர்கள் இறைவனுக்காக நேர்ச்சைகளை எல்லாம் செய்வார்கள். கஷ்ட நஷ்டங்கள் வரும் பொழுது, யாரெல்லாம் இந்த காரியத்தை நீ நிறைவேற்றி கொடுத்துட்டேன்னா உனக்காக வேண்டி நான் 10 ஆடு அறுத்து ஏழைகளுக்கு தர்மம் செய்யறம்மா, 100 ஏழைகளுக்கு நான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறம்மா, 10 ஏழைக்கு வீடு கட்டி கொடுக்குறம்மா. வேலை முடிஞ்சிருச்சா பெட்டியை கட்டிட்டு போய்கிட்டே இருப்போம். அவர்களிடத்தில் மீண்டும் அந்த நேர்ச்சையை செய்தோமே, அல்லாவிடத்தில் ஒப்பந்தம் செய்திருக்கிறோமே, அதை நிறைவேற்ற வேண்டுமே என்ற பண்பு அவர்களிடத்தில் இருக்காது, உங்களிடத்திலே இருக்கும். நீங்கள் அப்படி செய்ய மாட்டீர்கள். அல்லாவிற்காக நீங்கள் ஒரு நேர்ச்சை செய்தால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள், அவர்கள் அப்படி நினைக்க மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் பிற்காலத்திலே ஒரு கூட்டம் வரும் என்றார்களே. நாம் நினைத்து பார்த்தால் ஒருவேளை நாம் வாழுகிற காலம்தான் அந்த காலமோ, இந்த காலத்தை பற்றி தான் நபிகளார் சொன்னார்களோ என்று அச்சப்படுகிற நிலையை பார்க்க முடிகிறது. மேலும் நபிகளார் சொன்னார்கள், ஒரு காலத்திலே மக்கள் பேசிக் கொள்வார்களாம், ஃபயுகால் சொல்லப்படும், இன்ன ஃபீ பனி ஃபுலானின் ரஜுலன் அமீனன். சில பேர் சொல்லிக்குவாங்களா, ஏன் அந்த ஊர்ல இந்த கூட்டத்தில் ஒரு நல்ல மனுஷன் இருக்கிறாரியா, நல்ல மனுஷன் எப்படியா, ஏரியாவை சொல்லி ஊரை சொல்லி, அது திருநெல்வேலியில ஒரு ஆள் இருக்கிறாரியா, அவர் கோயம்புத்தூர்ல ஒரு ஆள் இருக்கிறாரியா, நல்ல மனிதன், நம்பிக்கைக்குரிய மனிதன் என்று பேசுகிற அளவிற்கு சமுதாயம் சீர்கெட்டு போகும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அப்படி தேடி தேடி திரிகிற சூழல் தான். யாராவது ஒரு ஆட்டோவில் ஒருத்தர் 1000 ரூபாய் விட்டுட்டு போயிட்டாரு, கொண்டு போய் ஆட்டோக்காரர் திரும்ப கொடுத்துட்டாருன்னா பத்திரிகையில முதல் பக்க செய்தி, 1000 ரூபாய் காசுக்கு ஆசைப்படாமல் கொண்டு வந்து கொடுத்த ஆட்டோக்காரர் பாராட்டுக்குரியவர். இதில் பாராட்டுவதற்கு ஒண்ணுமில்லை. சமுதாயம் சீர்கெட்டு போன காரணத்தினால் 1000 ரூபாயை திரும்ப கொடுத்தவர் பாராட்டுக்குரியவராக மாறி போனார்.
உண்மையில் 1000 இல்லை, லட்சம் இல்லை, கோடி இல்லை, எது கொட்டினாலும் கொட்டியது கொட்டிய இடத்திலே கிடக்க வேண்டும், உரியவரிடத்திலே ஒப்படைக்கப்பட வேண்டும். அப்படித்தான் ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும். ஆனால் சமுதாயத்தினுடைய நிலை 10 காசு கீழே கிடந்தாலும் பதுக்கிக்கிட்டு போற சூழல் ஏற்பட்டு விட்ட காரணத்தினால் 1000 ரூபாயை திருப்பி கொடுத்த ஆட்டோக்காரர் பத்திரிகையினுடைய முதற் பக்கத்திலே இடம்பெற்று விடுகிறார். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் இதையெல்லாம் வெறுக்கிறது. எதை? நம்பிக்கைக்கு மோசடி செய்து விடாதீர்கள். எந்த அளவிற்கு இஸ்லாம் நமக்கு அதை பல்வேறு நிகழ்ச்சிகள் வழியாக கற்றுத்தருகிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஏராளமான செய்திகள் இன்றைய வாழ்வோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது வாழ்க்கையின் எந்த அம்சத்திலேயும் யாரும் யாரிடத்திலேயும் நம்பிக்கையை கொள்ள முடியவே இல்லை. ஒரு முதலாளி தொழிலாளி நம்பிக்கை இல்லை, ஒரு தலைவர் தொண்டர் நம்பிக்கை இல்லை, ஒரு கணவன் மனைவி நம்ப முடியவில்லை, ஒரு நண்பர் இன்னொரு நண்பரை நம்ப முடியவில்லை. நம்பிக்கை என்பது அரிதிலும் அரிதாகிவிட்டது. நபிகளார் சொன்னார்கள், ஒருவருக்கு பொறுப்பு வழங்கப்படுகிறது. யாரிடத்திலே? தகுதி அற்றவரிடத்திலே ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டால் நீங்கள் கியாமத் நாளை எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள். இதா உஸ்ஸிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபன்ததிரி ஸாஆ. தகுதியற்றவர்களிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டால் அது கியாமத் நாளுடைய அடையாளம் என்றார்கள். அப்படியானால் என்ன பொருள்? தகுதியற்றவர் இந்த பொறுப்பை நிறைவேற்ற மாட்டார். அவருக்கு வழங்கப்பட்ட அமானிதம் பொறுப்பு என்ற தலைவராக, ஒரு நிர்வாகியாக, ஒரு ஜமாத்தை வழிநடத்துகிறவராக ஒருவரை தேர்வு செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர் அதற்கு தகுதியானவரா? இன்றைக்கு என்ன தகுதி பார்க்கப்படுகிறது? நல்ல பெரிய செல்வந்தரா? அப்ப தகுதி, செல்வமா தகுதி. ஒரு மக்கள் கூட்டத்தை வழி நடத்துவதற்கு, இஸ்லாமிய அடிப்படையில் மக்களை கொண்டு செல்வதற்கு, சமூக போராட்டங்களை முன்னெடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு ஒரு மனிதனிடத்தில் இருக்கிற செல்வம் தான் அளவுகோலா? இன்றைக்கு அந்த செல்வம் அளவுகோலாக மாறிவிட்டது. இப்படிப்பட்ட காலம் வந்தால் தகுதியற்றவனிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டு அவன் தனது பொறுப்பை வீணடித்து மக்களுடைய நம்பிக்கையை பாழாக்கும் பொழுது கியாமத் நாள் வருகிறது என்பதை எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு முதலாளி தொழிலாளி எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு முதலாளி தொழிலாளிக்கு சௌதியம் கொடுக்கிறார். யாரோ ஒருவன் கொடுக்கிற கமிஷனுக்காக முதலாளிக்கு துரோகம் செய்கிறான். இவன் கடையில வேலை பார்க்கிறான், இவனிடத்துல விசுவாசமாக இருக்க வேண்டும். யாரோ ஒருத்தன் கூட ஒரு அரை கிலோ சாமான நிறுத்து போடு, வெளியில வந்த பிறகு 20 ரூபா கவனிச்சுக்கிறேன், அந்த 20 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு முதலாளிக்கு துரோகம் செய்கிறான். ஒரு மருத்துவரிடத்திலே செல்ல முடியவில்லை. மருத்துவம் என்பது உயிர் காக்கிற மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த புனிதமான ஒரு பணி. ஆனால் இன்றைக்கு மருத்துவ உலகம் எப்படி இருக்கிறது? மருந்து கம்பெனிக்காரன் கொடுக்கிற கமிஷனுக்காக நோயாளிகளை பதம் பார்க்கிற மருத்துவர்களை பார்க்கிறோம். அவன் காசு கொடுக்கிறான், கூட ரெண்டு சாமானை எழுதி விடு, என் மருந்து நல்ல வித்துச்சுன்னா உனக்கு ஒரு காரு தர்றேன். இவன் கையில மடியில காசு வீடு வாசல் எல்லாத்தையும் வித்து கொண்டு போய் மருத்துவரிடத்துல நின்னால் அவனை ஓட்டாண்டியாக அனுப்பி வைக்கிற மருத்துவர்களை பார்க்கிறோம். மருத்துவமனையிலே என்ன நடக்கிறது? இவன் இன்னொருவனை ஏமாற்றுகிறான், அந்த மருத்துவரை அவரிடத்தில் வேலை பார்க்கிறவன் ஏமாற்றுகிறான். இரவு நேரத்தில் போய் பாருங்க, பல மருத்துவமனைகளில் சர்வ சாதாரணமாக பார்க்கலாம். திடீரென்று அங்கு வேலை செய்யக்கூடியவர் வந்து நம்ம இடத்துல பேசுவார், உங்க நல்லதுக்கு தாங்க சொல்றேன், இவர் 2-3 ஆபரேஷன் பண்ணினார் 4 நாளைக்கு முந்தி. அதெல்லாம் வாயால சொல்லக்கூடாது, என்ன பண்றது, வந்துட்டிய அதனால ஏதோ சொல்றேன், போயிடுவார். அதுக்கப்புறம் இவர் இருப்பாருங்க, நைட்டோட நைட்டா மூட்டையை கட்டிக்கிட்டு அடுத்த ஆஸ்பத்திரி இவர் போயிட வேண்டியது. எதுக்கு இந்த வேலை? அடுத்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு லஞ்சத்தை வாங்கி கொண்டு, ஒரு கமிஷனை வாங்கி கொண்டு இங்கிருந்து ஆட்களை அங்கே பார்சல் பண்ணுகிறார். இவரிடத்துல 10,000 ரூபாய் சம்பளம், அங்க 2000 ரூபாய் கமிஷன். அந்த 2000 கமிஷனுக்காக தன்னுடைய முதலாளிக்கு துரோகம் செய்யக்கூடிய தொழிலாளிகளை பார்க்கும். இப்படி எங்கு பார்த்தாலும் மோசடி பெருகிவிட்டது. வாழ்க்கை முழுவதும் மோசடி மோசடி. பொருளாதார ரீதியான கொடுக்கல் வாங்கல் என்று சொன்னால் கேட்கவே தேவையில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு உருவா என்ற நபித்தோழர், அந்த நபித்தோழரை அழைத்து நபிகள் நாயகம் ஒரு தீனாரை கொடுக்கிறார்கள், ஒரு பொற்காசை கொடுக்கிறார்கள். கொடுத்து சொல்லுகிறார்கள், உருவாவே எனக்காக வேண்டி ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்க. உருவா கடை வீதிக்கு செல்லுகிறார், ஒரு ஆட்டை விலை கொடுத்து வாங்குகிறார். வாங்கிய அந்த ஒரு தீனாருக்கு ஒரு ஆட்டை வாங்குவதற்கு பதிலாக 2 ஆடு வாங்குகிறார். நபிகளார் ஒரு தீனார் கொடுத்து ஒரு ஆடு வாங்கிட்டு வர சொன்னாங்க. இவர் ஒரு தீனாரை கொடுத்து 2 ஆடு, நல்ல திறமையா பேரம் பேசி 2 ஆட்டை வாங்குகிறார். வாங்கிவிட்டு அதே சந்தையில இன்னொரு பக்கம் போய் நின்று கொண்டு ஒரு ஆட்டை விலை பேசி வித்துறார். எவ்வளவுக்கு விற்கிறார்? ஒரு தீனாருக்கு வித்துறார். நபிகள் நாயகத்திடத்தில் வருகிறார், ஒரு ஆட்டோடு வருகிறார், நபிகளார் கொடுத்த ஒரு தீனாரோடு வருகிறார். ரெண்டையும் நபிகளாரிடத்தில் ஒப்படைக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியமா இருக்கு, என்னப்பா நடந்துச்சு? போனேன், நல்ல வசமா ஒன்று மாட்டுச்சு, உட்கார்ந்து பேசினேன், பணிஞ்சு வந்துச்சு, அதை வித்தேன், லாபம் கிடைச்சிச்சு, கொண்டு வந்து விட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய திறமையை பார்த்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் இவருடைய செல்வத்தில் இவருக்கு நீ பரக்கத்தை அதிகப்படுத்து என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். பிற்காலத்திலே உருவாவை பற்றி நபி தோழர்கள் எப்படி பேச ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். வகான லவ் இஷ்தர துராபல ரபிஹ ஃபீஹி, இந்த ஆளு மண்ணை அள்ளி கொண்டு போனா கூட லாபம் சம்பாதிச்சுட்டு வந்துருவாயா என்கிற அளவிற்கு அவர் பெயரும் புகழும் பெற்றவராக உருவா மாறிவிட்டார் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். இந்த செய்தியில் நாம படிக்கிற பாடம் என்ன? ஒரு மனிதரை ஒரு உதவிக்காக அனுப்பி வைத்தால் அவர் அந்த உதவியிலே செய்யக்கூடிய காரியத்தில் நேர்மையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பக்கத்து வீட்டுக்காரரிடத்திலோ அல்லது தன்னுடைய தொழிலாளி இடத்திலோ ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் காசை கொடுத்து ஒரு சாமானை வாங்கிட்டு வர சொல்லுங்க, 400 ரூபாய் சாமான் இருக்கும். அவர் மிச்சம் கொண்டு வந்து தருவார், 500 ரூபாய் வாங்கிட்டு போயிருப்பாரு. சாமானுடைய விலை 400, மிச்சம் எவ்வளோ வரணும்? சாமான் 400 போக மீதி 100 ரூபா வரணும்ல, மீதி 50 ரூபா தான் கைக்கு வரும். என்னவா அவர்கிட்ட கேட்டால் அவர் ஒரு கால்குலேஷன், மெனக்கிட்டு போனோம்ல, வேலை செஞ்சோம்ல, கூலி வேணும்ல, கூலி எடுத்துக்கிட்டு 50 ரூபா. கூலி எடுக்க தப்பு கிடையாது மார்க்கத்தில். வேலைக்காக ஒரு மனிதன் கூலியை பெற்றுக்கொள்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது, ஹலாலானது தான். ஆனால் அந்த கூலி எப்படி இருக்க வேண்டும்? சம்பந்தப்பட்டவருடைய பெர்மிஷனோடு இருக்க வேண்டும். இப்ப நான் போயிட்டு வந்தோம்ல 50 ரூபாய் எனக்கு அப்படி சொல்லிட்டு வாங்குங்க. எத்தனை அடுத்த தடவை உங்களை அனுப்புவாரு? பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஹெல்ப் பண்ணுவாரு. திடீர்னு வீட்டில் விருந்தாளி வந்துட்டாங்க, ஸ்வீட் வாங்கிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லையேன்னு சொல்லிட்டு தம்பி போய் வாங்கிட்டு வாங்கினா 25 ரூபாய் கமிஷனா உனக்கு? யார் ஏற்றுக்கொள்வார்? நம்மிடத்திலே ஒருவர் செய்தால் நாம் ஏற்றுக்கொள்வோமா?
நாமே ஒத்துக்கொள்ள மாட்டோம், அப்ப பிறருக்கு அதை செய்தால் இதை எப்படி இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளும்? ஆனால் இன்றைக்கு பாருங்கள், ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளி இடத்துல காசை கொடுத்து வீட்டுக்கு மளிகை கடை சாமான் வாங்கி கொடுத்தா 100 ரூபாய் காலி. ஒரு வாகனம் வைத்திருக்கிறவர் போய் பெட்ரோல் போட்டு வாயா, அதுல 100 ரூபாய் கமிஷன். அதுல அவன்கிட்ட வேற உள்குத்து வேற, நான் உனக்கு 10 ரூபா தந்துடுறேன், நீ 20 ரூபாய்க்கு பில் போட்டு கொடு. எங்கு பார்த்தாலும் மோசடி மோசடி மோசடி. என்ன உலகம் என்று கேட்கிற அளவிற்கு இதிலே முஸ்லிம்கள் தனித்து இருக்க வேண்டாமா? உலகம் ஒரு திசையிலே பயணிக்கட்டும், அதற்காக ஊரோடு ஒத்துப்போ என்று சொன்னால் மார்க்கத்துக்கு முரணாக கூட ஊரோடு ஒத்து செல்ல வேண்டுமா? நம்முடைய நேர்மையை, நம்முடைய நாணயத்தை, நம்முடைய ஒழுக்கத்தை வெளிப்படுத்த வேண்டாமா? ஒரு பேச்சிலே நம்பிக்கை இல்லையே. ரகசியம் என்பதை இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. ரகசியம் என்ற வார்த்தை தான் இருக்கிறது, ரகசியம்ங்கிற பண்பே இல்லை. தேடி பாரு, நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், ரகசியத்தை பேணுறாங்கன்னு. ரகசியம் என்று சொல்வார்கள். எப்படி ஒருத்தர் என்று சொல்வார், ரகசியமான செய்திப்பானு. நானும் அந்த ரகசியத்தை எப்படி பாதுகாப்பேன்? அடுத்தவர்கிட்ட சொல்லிட்டு, தம்பி ரகசியம். ரகசியம் எப்படி பேணப்படுகிறது? ஒவ்வொரு மனிதனிடமும் ரகசியமாக செல்கிறது. ஊரறிந்த ரகசியம் ஆயிடுது, உலகத்துக்கே தெரியுமா? ஆனா அது ரகசியம். ஏன்? அந்த செய்தி போகும்போது டைட்டில் ரகசியமா தானே போகுது. ரகசியம் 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 ரகசியம். செய்தியில் ஒரு ஒரு செய்தியை சொல்வதற்கு நம்பகமான மனிதர்கள் இல்லை என்று சொன்னால் மனிதன் தன்னுடைய கருத்தை யாரிடத்தில் பகிர்ந்து கொள்ள முடியும்? நபிகளாருடைய காலத்திலே பார்க்கிறோம், ஒட்டுமொத்த தோழர்களிடமும் காணப்பட்ட ஒரு அருமையான பண்பு. நபிகள் நாயகத்திடத்தில் வேலை செய்த சின்னஞ்சிறிய சிறுவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் நபிகள் நாயகம் ஒரு வேலைக்கு அனுப்பி வைக்கிறார்கள். போய்விட்டு வீடு திரும்புகிறார், நேரம் தாமதமாகிவிட்டது. உம்மு சுலைம் கேட்கிறாங்க, அனசுடைய தாயார், என்னப்பா ஆச்சு, ஏன் இவ்வளவு லேட்டு? அனஸ் சொல்லுகிறார், நபிகளார் என்னை ஒரு வேலைக்காக அனுப்பி வைத்தார்கள். உடனே அடுத்த கேள்வி, என்ன வேலை? உடனடியாக அனசுடைய வாயிலிருந்து பதில் வருகிறது, இன்னஹா சிர்ருன், அது ரகசியம். சின்ன பிள்ளைங்க, 10 வயசு கூட நிரம்பாத ஒரு பாலகன், நபிகளார் ஒரு வேலைக்கு அனுப்புகிறார்கள். தாயார் கேட்கிறார், என்ன செய்தி? அது சிர்ருன், ஒத்த வார்த்தையில் அனுப்பலோ மழுப்பலோ அதெல்லாம் ரகசியமா ஒன்று சொல்ல முடியாதுமா, கெஞ்சி ஒண்ணும் கிடையாது. வெட்டு தெரித்தார் போன்று வார்த்தை வருகிறது, இன்னஹா சிர்ருன், அது ரகசியம். இப்படி ஒரு செய்தி நம்முடைய பிள்ளை நம்மிடத்திலே சொன்னால் அடுத்து நம்முடைய பதில் எப்படி இருக்கும்? ஆமா, பொல்லாத ரகசியத்தை கண்டுபிட்டான், சொல்லுவோம். அந்த தாய் சொல்லுகிறார், ஃபகாலத் லா துஹத்திஸன்ன பிசிர்ர ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹதன். மகனே, அல்லாஹ்வின் தூதருடைய ரகசியத்தை என்னிடத்திலே எப்படி மறைத்தாயோ அப்படி அனைவரிடமும் மறைத்து விடு, யாரிடமும் சொல்லாதே. இதுவல்லவா அமானிதம், நம்பிக்கை. இப்படிப்பட்ட நம்பிக்கை தான் நபிகளாருடைய அந்த சமூகத்தை உயர்த்தி நிறுத்தி இருக்கிறது. அபூபக்கருக்கும் உமருக்கும் இடையிலே ஒரு தடவை மனக்கசப்பு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகளை மணந்து கொள்ள வேண்டும் என்று அபூபக்கர் இடத்திலே கேட்கிறார்கள். அபூபக்கர் பதில் சொல்லவே இல்லை.
நாள் போய்கிட்டே இருக்குது. உமருக்கு கோபம், என்னத்தையா ஒரு பதில சொல்ல வேண்டியது, இந்த மனுஷன் பெரிய மனுஷன் போய் கேட்டோம்னா கெட்டிக்கிறேன் கெட்டலன்னு சொல்ல வேண்டியதானே, கெட்டலாட்டி வேற யாரும் பார்ப்போம், பதில் சொல்லாம நாளை இழுத்துக்கிட்டே போறாரு, கோபத்திலே இருக்கிறார். சில மாதங்கள் கழித்து உமருடைய மகளுக்கு திருமணம் முடிகிறது. யாரோடு? நபிகள் நாயகத்தோடு. நபிகள் திருமணத்திற்கு பிறகு அபூபக்கர் உமரை சந்திக்கிறார். உமரே, எனக்கு உங்களுக்கு என் மேல கோபம் இருக்குமே, உங்க பிள்ளைய கல்யாணம் முடிக்கிறது சம்பந்தமா ஒன்றும் பதில் சொல்லலையேன்னு நான் சொல்லி இருப்பேன். நபிகள் நாயகம் உங்கள் மகளை மணம் செய்து கொள்வது சம்பந்தமாக என்னிடத்திலே பேசினார்கள். அந்த செய்தி நான் சொல்ல முடியாது, நபிகளார் வாயிலிருந்து அது உமக்கு வெளியில் வருகிற வரை நான் அதை வெளிப்படுத்த முடியாது. அதற்காகத்தான் நான் எந்த பதிலும் சொல்லாமல் மௌனம் காத்தேன். இப்பொழுது நபிகளார் மணந்து கொண்டார்கள், ரகசியத்தை வெளியிடுகிறேன். எப்படிப்பட்ட சமூகம் பாருங்கள். அப்ப இப்படி எல்லா விதங்களிலும் நம்பிக்கைகளை ரகசியத்திலே, பொருளாதாரத்திலே, உறவுகளிலே, பெற்றோர் பிள்ளைகளிலே, ஆட்சியாளர்கள் குடிமக்களிடத்திலே என்று அனைத்து மட்டங்களிலும் நம்பிக்கை பேணப்பட வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அந்த நம்பிக்கையை பேணி பாதுகாக்கிற நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமில் அன்பியாயி வல் முர்சலீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில நாட்களாக மீடியாக்களில் முக்கிய இடத்தை பெற்ற ஒரு செய்தி, ஹரியானா மாநிலத்தில் சாமியார் ராம்பாலுடைய கைது சம்பந்தமான ஒரு செய்தி. இந்த செய்தி பல்வேறு விஷயங்களை உலகத்தின் ஆட்சியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஆனாலும் என்னவோ தெரியவில்லை, ஆட்சியாளர்கள் அதிலிருந்து பெற வேண்டிய பாடங்களை எல்லாம் பெறாமல் கண்களை மூடிக்கொண்டிருப்பதை போன்றுதான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. 32 ஏக்கர் நிலப்பரப்புள்ள பிரம்மாண்டமான ஒரு பகுதியை சுற்றி வளைத்து அதை சுற்றி 30 அடி உயரமான ஒரு சுற்றுச்சுவரை கட்டி வைத்துக் கொண்டு உள்ளுக்குள்ளே சமூக விரோத பல்வேறு காரியங்களை செயல்படுத்தி கொண்டு 400க்கும் மேற்பட்ட ரவுடிகளை ஆயுத பயிற்சியோடு அவர்களை தயாரித்து காவல்துறை, அரசாங்கம் அனைவருடைய பார்வையிலும் கண்களில் மண்ணை அள்ளி வீசிவிட்டு உள்ளுக்குள்ளே பல்வேறு ரகசிய வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு சாமியாரை குற்ற வழக்கிலே கைது செய்வதற்காக வருகிறார்கள். கைது செய்ய முடியாமல் ரவுடிகள் தடுக்கிறார்கள். கடுமையான சண்டை நடக்கிறது. மாநில அரசாங்கம் பின்வாங்குகிறது. மத்திய அரசாங்கத்துடைய உதவி பெறப்படுகிறது. கடைசியிலே நேற்று இரவு அவருடைய கைது சுமூகமான முறையிலே நடந்து முடிந்திருக்கிறது. இந்த செய்தி இப்பொழுது வந்திருக்கிற புதிய செய்தி அல்ல. இதுபோல சாமியாருடைய மடங்கள் பல்வேறு மடங்களில் இந்த மாதிரி ரைடுகள் நடைபெற்று குற்ற பின்னணிகளுடைய கூடாரமாக இந்த மாதிரி மடங்கள் இருக்கின்றன என்பது பல நேரங்களில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சாய்பாபாவுடைய மடத்தில், பிரேமானந்தாவுடைய மடத்தில், நித்யானந்தாவுடைய மடத்தில் என்று எண்ணற்ற பல சாமியார்களுடைய மடங்கள் தொடர்ச்சியாக இந்த குற்ற வழக்கிற்கு ஆளாகி இருந்த போதிலும் கூட மத்திய உள்துறை அமைச்சர் சொல்லுகிறார், மதரசாக்களில் தீவிரவாத பயிற்சி நடக்கிறதா என்று நாங்கள் சோதனை செய்ய போகிறோம்.
எங்கே சோதனை செய்ய வேண்டும் அங்கே விட்டு விடுவார்களாம். சோதனை மதரசாவிலே செய்வதற்கு இப்படி மதரசாவிலே இதற்கு முன்பு எந்த மதரசாவிலே இத்தனை பெரிய ஏக்கரிலே இடத்தை வளைத்து போட்டு சொகுசு பங்களா கட்டி ரவுடிகளை வளர்த்து குற்றவிரோத சட்டவிரோத குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று எங்கே வந்திருக்கிறது செய்தி? ஒரு செய்தி நாட்டிலே நடந்தது கிடையாது. ஆனால் மதரசாவை சோதனையிடுவார்களாம், செய்திகள் வந்து கொண்டே இருக்குமாம், வருகிற இடத்தை சோதனையிட மாட்டார்களாம் என்று சொன்னால் அவர்களுடைய பார்வையிலே கோளாறு இருக்கிறது. இந்த கோளாறை அவர்கள் சரி செய்து கொண்டால் நாட்டு மக்களும் ஆட்சியாளர்களும் நிம்மதியாக வாழ முடியும். அப்படிப்பட்ட நல்லதொரு வாழ்க்கையை எல்லாம் வல்ல இறைவன்.